நான் பா சுந்தரையா அவர்களோடு கழித்த நாட்கள் ரொம்ப அற்புதமான நாட்கள் அவர்கிட்ட வந்து ஏதோ அனுமதி வாங்கணும்னா to வச்சுங்க ரொம்ப ஈஸி ஸோ இட்ஸ் வெரி ஈஸி டு your பண்ணிக்கணும் பாஸ்டர் பாஸ்டர் ஐ டு கோ டு போகும்டி வெரி அர்ஜென்ட்லி போயிட்டு வரட்டுமா ஐ கோ போயிட்டு வாப்பா ஸோ யூ கோ யூ ரைட் இதுமே நிறுத்த முடியும் ஒன்று ஸோ கேன் ஐ ஸ்டாப் யூ எனிமோர் நீ ஆல்ரெடி ட்ரெஸ்ஸரலாம் பண்ணியாச்சு ஆல்ரெடி ட்ரெஸ்டு அப் தூக்கியாச்சு யூ டேக்கன் அப் யுவர் பேக் ஆவடிக்கு போனி கிளம்பியாச்சு சோ யூ ஹேவ் போப்பா யூ கோ யூ மூவ் நீ போயிடு முட்டிட்டு வாரியோ சுட்டிட்டு வரறியா போ நோ மேட்டர் யூ கோ கோ ஹிட் யுவர்செல்ஃப் அண்ட் கம் மனுஷன் ஒண்ணும் பண்ணல மாட்டாரு உடனே ஃப்ரீ ஹி நெவர் சீஸ் எனி अदर கோ ஆனா அந்த மனுஷன்கிட்ட அனுமதி मांगணுமா பட் இஃப் யூ ஹேவ் டு கெட் 퍼மிஷன் फ्रॉम हिम ஒரு लुங்கி கட்டிக்கணும் ஹேவ் டு கவர் யுவர்செல்ஃப் வித் அ ஒரு மணி போடக்கணும் அண்ட் ஹேவ் டு வேர் பனியன் பாஸ்டர் பாஸ்டர் ஆவடி வரைக்கும் போணும் ஐ வாண்ட் டு கோ அண்டில் ஆவடி வெயிட் பண்ணுமா ஷால் ஐ கோ பாஸ்டர் கண்ணம் மூடிக்குவாரு ஹி வில் க்ளோஸ் ஐஸ் எதுக்கு ஃபார் வாட் காரணம் so you have told the reason so do you want to know surely so if you say you want to go for sure அவர் நீங்க சீ மேடே வேணாம் த வே என்கொயரிஸ் செல்ஃபி வில் சே ஐ டோன் மாட் கோ அவர் கேட்குற கேள்விங்களை கேட்டாலே சரி மேடே வேட இஃப் இஃப் யூ நோ த கொஷின் சி ஆஸ் பீ பில் சே யூ ஐ டோன் மாட் கோ இவ்வளவு என்கொரி பண்ணார ஸோ யு ஹாஸ் என்கொயரிட் ஸோ மச் ரைட் நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் அங்கேருந்து என்ன பதில் வருன்னா நோ ஸோ மோஸ்ட்லி நைன்ட்டி நைன்ட்டி பர்சன்ட் பீ பிள் டிசீவ் த ரிப்ளை ஆஸ் நோ அதனால எங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஸோ எவ்ரி ஒன் நியூ திஸ் வெரி வெல் இவர்ட்ட போனால்

நான் அந்த கை போட் குடுக்கணும் சோ ஐ யூஸ்டு கிவ் हिम காபி தென் அப்போ என்னுடைய வீட்டுக்கும் தங்கச்சி எங்க அம்மா இருந்த இடத்துக்கும் 20 மினிட்ஸ் சைக்கிள் தேடி சோ இட் டேக்ஸ் 20 மினிட்ஸ் ஆஃப் சைக்கிள் ரிம் வந்து நிமோஷ சைக்கில்ல இஃப் ஐ கோ பை சைக்கிள் இன் 20 மினிட்ஸ் ஐ கேன் ரிட்டர்ன் பேக் இன் अदर தங்கச்சியை பாக்கறது 20 மினிட்ஸ் அண்ட் 20 மினிட்ஸ் டு see my sister நான் போய் பாஸ்டர் ட ஐ went படுக்கப் போறார் அண்ட் இஸ் அபௌட் டு ஸ்லீப் பாஸ்டர் பாஸ்டர் என் தங்கச்சி குழந்தை பிறந்திருக்கு அம்மா சிஸ்டர் இஸ் டெலிவர்ட் அ பேபி நீங்கள் தூங்கி எழும்புறதுக்குள்ள நான் வந்துடுவேன் ஸோ பிஃபோர் யூ வேக்அப் ஃப்ரம் இயர் ஸ்லீப் ஐ விட்டர்ன் பேக் படுக்க போன மனசு எலும்பி உட்காந்தாரு தர்சன் ஊன் டு ஸ்லீப் ஜஸ்ட் ஓக்அப் அண்ட் சாட் உட்காந்துட்டு ரொம்ப அவசரமா இட் இஸ் இட் வெரி அர்ஜென்ட் அவசரமும் நல்ல ஃபஸ்ட்டா இட்ஸ் நாட் ஸோ அர்ஜென்ட் தங்கச்சிக்கு புள்ள பிறந்ததுன்னா

நான் கேட்டது ஒன்னவர்ங்க ஐ जस्ट आस्क फॉर 1 आवर 1 आवर போயிட்டு நீ கேட்டதுக்கு ஐ जस्ट 1 ரெண்டு மறந்து விட்டுட்டு என் 2 மணி நேரம் பிரசங்கம் பண்ணி ஊழிய எப்படி இருக்கணும் அப்படி பிரசங்கம் பண்ணிட்டு வந்தாரு ஆஃப் God should be and then he said you go and come நான் சொன்னேன் ஐ said காஃபி டைம் ஆயிடுச்சு டைம் ஃபார் காஃபி காபி போட்டு கொடுத்துட்டு அப்புறம் போறேன் சோ ஐ வில் கெட் யூ காபி அண்ட் தென் லீவ் நான் எப்ப போனேன்னு சொல்லி அவelde கேட்டு பாருங்க சோ யூ ஆஸ்க் அண்ட் see when i went to see her சில ವರ್ಷங்கள் பொறுத்து என்ன பாக்க வந்தா சோ আফட்டர் சம் இயர்ஸ் ஷி கேம் டு see me அபௌல ஐ நெவர் வெண்ட் ஆனால தான் தைரியமா பேசற தட் இஸ் வை ஐ ஸ்பீக் சோ போல்லி இந்திக்கு அதே மாதிரி தான் ஆண்ட்ா நிக்கிறேன் அண்ட் ஈவன் டுடே ஐ அம் वेटिंग फॉर காட் சச் அ ப்ரே ஆண்டவர் லார்ட் என்ன செய்யணும் வாட் ஆர் सपोज्ड டு டு வெயிட்

முன்னால நான் உன்ன போனு சொன்னேன் earlier i said you to so go என்ன பண்ணற உன் கையில அவர்களை ஒப்பு கொடுத்த so that time i delivered them into your hands நீ எனக்கு வெயிட் பண்ணியானா but if you wait for me நான் அவர்களை முறியடிப்பேன் i will smite them completely நான் அவர்களை முறியடிப்பேன் i will smite them நான் சொல்லுமே i will tell you தேவன் உடனே அனுமதிப்பதற்கும் தேவன் பொறுமையாய் அனுமதிப்பதற்கும்